வெறும் விபூதியை மட்டும் பெண்கள் வச்சா அதை வந்து அபசகுணமா பாக்குறாங்களே ஏன்?
சுமங்கலி பெண்கள் எப்பொழுதுமே அதாவது பூவும் பொட்டோடு, அதாவது மாங்கல்யம் அப்படின்னாலே வந்து பூவும் பொட்டோடு மங்களகரமாக இருக்கக்கூடிய அமைப்பு தான் சுமங்கலி பெண்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. அப்படி பூவும் பொட்டுமா இருக்கக்கூடிய அந்த சுமங்கலி பெண்ணுடைய நெற்றியில வெறுமனே விபூதி மட்டும் இருந்துன்னு வைங்களே, வேறு வகையான எண்ணங்கள் நமக்கு வந்துட்டு இருக்கும் இல்லையா? அதாவது
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நம்மளோட எல்லா கேள்விகளுக்கும் தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் வந்திருக்காங்க. அவரை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எல்லாருக்குமே பலவிதமான கேள்விகள் இருக்கு. யார்கிட்ட பதில் கேட்கறதுன்னு தெரியாதப்போ தான் ராம் சார் இருக்காரு அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம் இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு. முதல் கேள்வி, கோயிலுக்கு போகும்போது கண்டிப்பா நமக்கு கொடுக்குற பிரசாதத்துல வந்து பாத்தீங்கன்னா குங்குமமும் இருக்கு, விபூதியும் இருக்கு. ரெண்டுமே கடவுள்கிட்ட இருந்து வர்றதுதான். ஆனா வெறும் விபூதியை மட்டும் பெண்கள் வச்சா அதை வந்து அபசகுணமா பாக்குறாங்களே ஏன்?
அதாவது கோயிலில் கொடுக்கக்கூடிய சாதம் பிறருக்கு கொடுக்கக்கூடிய அம்சம் இருக்கிறதால அந்த சாதத்துக்கு பிரசாதம் அப்படிங்கிற ஒரு பெயர் வந்து ஆன்மீக வழக்கத்தில் அறிகுறியாக வச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட பிரசாதத்தில் வந்து தயிர் சாதம், வெண்பொங்கல், புளியோதரை, சக்கரை பொங்கல் அப்படிங்கிறதுக்கு மேலே இந்த விபூதி, சந்தன, குங்குமம் அப்படிங்கிறது பிரதான பிரசாதமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த வகையில் இந்த விபூதியை பெண்கள் வச்சுக்கும் பொழுது அந்த பெண்களை அபசகுணமாக பார்க்குறாங்க அப்படிங்கிறது வந்து எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுமங்கலி பெண்கள் எப்பொழுதுமே அதாவது பூவும் பொட்டோடு, அதாவது மாங்கல்யம் அப்படின்னாலே வந்து பூவும் பொட்டோடு மங்களகரமாக இருக்கக்கூடிய அமைப்பு தான் சுமங்கலி பெண்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. அப்படி பூவும் பொட்டுமா இருக்கக்கூடிய அந்த சுமங்கலி பெண்ணுடைய நெற்றியில வெறுமனே விபூதி மட்டும் இருந்துன்னு வைங்களே, வேறு வகையான எண்ணங்கள் நமக்கு வந்துட்டு இருக்கும் இல்லையா? அதாவது இந்த பொண்ணு சுமங்கலி பொண்ணு இல்லையோ, வேறு வகையான பாதிப்பு இருந்துகிட்டு இருக்குதோ அப்படிங்கிற அந்த தாக்கங்கள் வரும். இந்த ஒரு காரணத்துக்காக அந்த சுமங்கலி பெண்ணுக்கு அபசகுணம் அப்படின்னு எடுக்க முடியாது. அதாவது வெறுமனே விபூதி மட்டும், குங்குமம் வைக்க வேண்டிய அந்த நெற்றியில வெள்ளை நிற விபூதி மட்டும் இருந்தது அப்படின்னா வேறு வகையான சந்தேகங்களுக்கு இடம் கொடுக்கக்கூடிய அந்த சுமங்கலி பொண்ணுக்கு ஏதாவது மாங்கல்ய தோஷம் இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு நாமளே ஒரு விதமான எண்ணங்கள் இருந்துகிட்டு இருக்கோம். அது மட்டும்தான் உண்மையை தவிர்த்து மற்றபடி குங்குமம் வைக்காம வெறுமனே விபூதி மட்டும் அணியும் பொழுது அந்த பொண்ணை அபசகுணமாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத உண்மை.
ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் விபூதி அப்படிங்கிறது இன்றைக்கி சாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா சத்தம் போட்டு பேசினாலே ஜலதோஷம் பிடிக்குதுன்னு வந்து பயப்பட்டுட்டு இருக்கிறோம். அந்த மாதிரியான ஜலதோஷம் எந்த ஒரு தண்ணீராக இருந்தாலும் எந்த ஒரு இடமாக இருந்தாலும் எந்த மாதிரியான ஒரு பருவநிலைகள் மாறினால் கூட உங்களுடைய உருவத்துக்கு ஜலதோஷம் பிடிக்காத ஒரு மிகப்பெரிய அமைப்பை வந்து இந்த திருநீறு என்று சொல்லக்கூடிய விபூதி கொடுக்குது அப்படிங்கிறதான் உண்மையான விஷயம். அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆற்று படுகையில் ஓடுகிற தண்ணியில் காலையில் அஞ்சு மணி ஆறு மணிக்கு குளிச்சுட்டு குளிர்ந்த நீரில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த நீரை வந்து மூணு முறை எடுத்து குடிப்பாங்க. எந்த ஆற்றுல குளிக்கிறோமோ அந்த ஆற்று தண்ணியில் வந்து குளித்து முடிச்சதுக்கப்புறம் அதே ஆற்று தண்ணியை வந்து மூணு முறை எடுத்து குடிப்பாங்க, தீர்த்தம் மாதிரி பெரியவங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த குளித்து முடிச்சதுக்கப்புறம் சிவன் கோயிலோ ஏதாவது ஒரு கோயில் இருக்கக்கூடிய விபூதியை எடுத்து அந்த விபூதியை வந்து கொஞ்சமாக இரண்டு கையில் பிடிக்கும் பொழுது சின்ன ஒரு விபூதி தான் வந்துட்டு இருக்கும். அந்த விபூதியை நாக்கில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நெத்தியில் பூசிக்குவாங்க. எக்காரணத்தை கொண்டும் அதாவது நாட்டு மருந்து அலோபதி மருந்து எடுத்த மாதிரி உங்களுக்கு வந்து அந்த சளி பிடிக்காத ஜலதோஷம் பிடிக்காத விஷயத்தை இந்த நாக்கில் போடக்கூடிய விபூதியும் நெத்தியில் அணியக்கூடிய விபூதியும் உங்களுக்கு கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையான விபூதியை தாராளமாக பெண்கள் அணியலாம், அது அபசகுணம் கிடையாது. ஒரு வகையில் உங்களுக்கு வந்து நெத்தியில் பொட்டு இல்லாமல் இருக்கிறது வந்து ஏதாவது ஒரு வகையில் குற்றமாக தட்டுப்பட்டது அப்படின்னா அந்த விபூதிக்கு மேலே கண்டிப்பாக, அதுவும் சுமங்கலி பெண்கள் கண்டிப்பாக குங்குமம் வைத்து, அதாவது சந்தன குங்குமம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் விபூதியோ சந்தனமோ குங்குமமோ பொட்டு முதல் கொண்டு வந்து அவ்வளவாக விருப்பப்படுவதில்லை. அப்படி மீறி வைக்க சொன்னால் கூட ஸ்டிக்கர் பொட்டை ஒட்ட வைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் மாறிவிட்டது அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தப்பட வேண்டிய விஷயமாக தான் இருந்துகிட்டு இருக்குது.
நாள் முழுவதும் நன்மை தரும் நவதேவதா பூஜை.
நல்ல வாய்ப்புகளை வாரி வழங்கும் நட்சத்திரா பூஜை.
வியாபார வெற்றி தரும் தனதானிய பூஜை.
வீடு வாகன யோகம் தரும் விருட்ச பூஜை.
பணவரவை அதிகரிக்கும் தனதேவத பூஜை.
தனவரவை தேடி தரும் தர்ம தேவதா பூஜை.
விதியை விட வலிமையான திதி பூஜை.
குபேர சம்பத்து தரும் குலதெய்வத பூஜை.
ஐஸ்வர்ய யோகம் தரும் அக்ஷய பூஜை.
அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் அஷ்டலக்ஷ்மி பூஜை.
ஆபரண சேர்க்கை தரும் ஸ்வர்ண பூஜை.
பிரம்மஹத்தி தோஷம் நீக்கும் பிதுர் பூஜை.
ராகு கேது தோஷம் நீங்கும் காளி பூஜை.
பூர்வ ஜென்ம பாவம் போக்கும் புஷ்ப பூஜை.
புத்திர தோஷம் நீக்கும் சத்ரு பூஜை.
செவ்வாய் தோஷம் போக்கும் அங்காரக பூஜை.
நாக தோஷம் போக்கும் சர்ப பூஜை.
ஏறுமுகம் காண ஆறுமுகம் பூஜை.
கஷ்டங்களை போக்கும் அஷ்டமி பூஜை.
நல்லாசி பெருகும் நவமி பூஜை.
ஆன்றோர் ஆசி தரும் அமாவாசை பூஜை.
பாவங்களை போக்கும் பௌர்ணமி பூஜை.
பிணிகளை வெல்லும் பிரதமை பூஜை.
சலனம் போக்கும் சந்திராஷ்டம பூஜை.
பிரச்சனை தீர்க்கும் அர்ச்சனை பூஜை.
பீடைகள் அகற்றும் பிரதோஷ பூஜை.
சங்கடம் தீர்க்கும் சதுர்த்தி பூஜை.
சகோதர பகை நீக்கும் சப்தமி பூஜை.
ஏற்றம் தரும் ஏகாதசி பூஜை.
சத்ருகள் சாபம் நீக்கும் மித்ரு பூஜை,
கர்ம வினைகள் போக்கும் காலதேவ பூஜை.
கல்வியில் மேன்மை தரும் கலைமகள் பூஜை.
துன்பங்கள் போக்கும் துவிதியை பூஜை.
வம்பு வழக்குகள் தீர்க்கும் வாமன பூஜை,
பஞ்சபூத பாக்கியம் தரும் பஞ்சமி பூஜை.
பதினாறு செல்வம் தரும் பண தேவதா பூஜை.
மனப்பித்து நீக்கும் மாந்திரிக பூஜை.
தந்திரத்தில் வெற்றி தரும் தாந்திரீக பூஜை.
தரணியில் வெற்றி தரும் தஜமகா பூஜை,
வீர வீரியம் தரும் கஜமகா பூஜை.
குதர்க்கங்களை வெல்லும் குருதி பூஜை.
அச்சத்தை வெல்லும் உச்சி கால பூஜை.
பிறப்பிற்கு சிறப்பு சேர்க்கும் பிரம்ம முகூர்த்த பூஜை.
சிக்கல்களை தீர்த்து வைக்கும் சித்தி புத்தி பூஜை,
அண்டத்தில் காத்தருளும் ஆருத்ரா பூஜை.
அவமானம் விலகி வெகுமானம் கிடைக்க ஆதித்ய பூஜை.
அனைத்து வகையிலும் வெற்றிகள் கிடைக்க அதியோக பூஜை. ஓகே சார், ஸோ விபூதி மட்டும் வைப்பது அபசகுனமா அப்படிங்கிற கேள்விக்கு ரொம்ப தெளிவாக அழகான விளக்கம் கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. குலதெய்வ விருட்சம், இதை பத்தி நிறைய சந்தேகங்கள் மக்களுக்கும் இருக்கு, எனக்கும் இருக்கு. குலதெய்வ விருட்சத்தால பெண்களுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும்?
குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது பெண்களுக்கு தனியாக அல்லது ஆண்களுக்கு தனியாக அல்லது குழந்தைகளுக்கு தனியாக அல்லது பெரியவர்களுக்கு தனியாக அல்லது ஆன்மீகவாதிகளுக்கு தனியாக அல்லது ஆன்மீகம் இல்லாதவர்களுக்கு தனியாக, சம்சார வாழ்க்கையோடு உள்ளவர்களுக்கு தனியாக அல்லது துறவியாக வாழக்கூடிய சன்னியாசி வாழ்க்கைக்கு தனியாக, அந்த மாதிரி பிரித்து பார்க்கல. குடும்பம் அப்படிங்கிற ஒரு குடும்பம் அப்படின்னா குழந்தைகள் இருக்கும், பெரியவங்க இருப்பாங்க, சகோதர சகோதரி இருப்பாங்க, தாத்தா பாட்டி இருப்பாங்க. ஒரு சில குடும்பங்களில் கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி இருப்பாங்க. இன்னும் ஒரு சில குடும்பங்கள் வந்து கூட்டு குடும்பங்களாக இருந்துக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி மொத்த குடும்பத்திற்கே சத்தமில்லாமல் நித்தமும் நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடிய மிகப்பெரிய அம்சம் இந்த குல தெய்வ விருட்சம்.
ஓகே சார், ரொம்ப நன்றி, தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
ஸோ நேயர்களே, கண்டிப்பாக இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். நம்மளோட Rajayogam நேயர்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம நிகழ்ச்சியில் எப்பவுமே வந்து இந்த மாதிரி ராசி பலன்கள் சொல்வோம், ராகு கேது பயிற்சி, ஆன்மீக தகவல், ஆன்மீக குறிப்புகள்னு எல்லா தகவல்களும் இன்ஸ்டண்ட்டாக வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு அதெல்லாம் இன்ஸ்டண்ட்டாக தெரியணும்னா நீங்கள் Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.